வாதநாராயணன் கீரையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். வாதநாராயணன் கீரை வந்து மரம் போல தான் வளரும். பார்க்கறதுக்கு புளிய மரம் மாதிரியே இருக்கும். சின்ன சின்ன இலையாக இருக்கும். அது வந்து மஞ்சள் கலர் நிறத்தில் தான் பூ இருக்கும். வாத நோய் வராமல் இருக்கிறதுக்கு இதை வாரம் ஒரு முறை சாப்பிட சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்ததுக்கு காரணமே வாத நோய்க்கு இது ரொம்ப சிறந்த மருந்தாக இருக்குது. அதனால தான் இதுக்கு வாத வாத நாராயணன்ற பேரே அதனால தான் இந்த இலைக்கு வந்திருக்கு. ரொமேட்டைட் ஆர்த்தரைட்டிஸ்ன்ற முடக்குவாதம் இருக்கு இல்லையா, அதுக்கெலாம் ரொம்ப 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 நல்லது இந்த கீரை. இந்த கீரை கிடைச்சிதுன்னா வாதக்காரங்க கண்டிப்பாக இதை சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே கேட்கும். கை கால் விரலில் இருக்க வலியெல்லாம் வீக்கம் கூட இதனால் வாடும். அதனால் இந்த கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக சமையலில் சேர்த்துக்கோங்க. முடக்குவாதம் வந்தவங்களுக்கு கை கால்லாம் வந்து மடங்கிக்கும். அப்படியே மடங்கி வலியில் தாங்கவே முடியாது. ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுக்கு முடக்குவாதம் இருந்துச்சு. அவங்க இதை வாரம் ஒரு முறை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வலி கொஞ்சம் கொஞ்சம் கேட்குது. ஆனாலும் அவங்க அலோபதி டேப்லெட்ஸும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அலோபதி டேப்லெட்ஸில் நிறைய சைடு எஃபெக்ட்ஸும் இருக்குது. அதனால் அவங்க இந்த கீரையும் சேர்த்து அது கூடயே எடுத்துக்கிறாங்க. மாத்திரை எடுக்காமல் இல்லை நான் கீரை மட்டும் சாப்பிட்றேன்னா கேட்காது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல டாக்டரையும் பாருங்கள். பார்த்துட்டு அதோட இப்போ வந்து அலோபதியில் கொஞ்சம் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். வயிற்று புண்ணு, அல்சரு, இந்த மாதிரி வயிற்று வலிலாம் இருக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி கீரை வகைகளும் எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த இலையை பறித்து குடிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிங்கன்னா கூட வலியெல்லாம் குறையும். முடக்குவாதம் இருக்கவங்களுக்கு காலையில் கை கால்லாம் வீக்கமாக இருக்கும். அந்த முடங்கி மடங்கி இருக்கு இல்லையா, அந்த இடம்லாம் ரொம்பவே கொஞ்சம் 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 கொஞ்சமாக வீக்க வீக்கமாக இருக்கும். அங்கே என்ன பண்ணுறீங்கன்னா கீரையை நல்லா மைய அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக கடுகெண்ணெயை சூடு பண்ணி அது கூடயே இழைச்சி எங்கெங்கெல்லாம் வந்து அந்த வீக்கம் இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையிறத நீங்களே உணர்வீங்க. நம்ம உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக வாத நீர் மாதிரி அங்கங்கே மூட்டுக்கல்ல போய் சேர்ந்துக்கும். கை கால்லெல்லாம் குடைச்சல் மாதிரி அதிகமாக வலி இருக்கும். அப்போ வந்து உளுந்தோட வா வாதநாராயணன் கீரையை உளுந்தோட சேர்த்து துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிட்டா கூட அந்த நீரெல்லாம் மலம் வழியாக வெளியேறிடும். முடக்குவாதம் வந்தவங்க, வயசானவங்க, இந்த மூட்டு வலி, பேக் பெயின், ரொம்ப நேரம் சீட்லேயே உட்காந்து வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் உடல் வலிலாம் அதிகமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வாதநாரை இலை கிடச்சிதுன்னா நல்லா குளிக்கிற தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணியை கலந்துட்டுங்க. குளிக்கிற தண்ணியில் அதை கலந்துட்டு தினமும் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கூட உடல் சோர்வெல்லாம் சீக்கிரமாகவே குணமாகும். இந்த வாதநார் நம்ம குளிக்கவோ குடிக்கவோ பருப்பு போட்டு கடையவோ இந்த மாதிரி ஏதோ ஒரு டைப்பில் சாப்பிட்டுட்டு வந்திங்கன்னா வாதத்துலேருந்து நம்ம கண்டிப்பாக தீர்வு காணலாம். உணவே மருந்து.